எல்லாருக்கும் வணக்கம். ஹைரிச்சோட அப்டேஷன் சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ பண்றது. ஹைரிச்சோட அப்டேஷன் வந்து இவ்வளவுதான், வளர சீக்கிரம் சொல்லலாம். செஷன் கோர்ட்டில் நமக்கு ஒரு இடி வந்துச்சு, அது ஒரு ஃபெயிலியர் வந்துச்சு. அந்த ஃபெயிலியரோட கோர்ட்டோட அதுக்குள்ள தான் நமக்கு ஒரு பாசிட்டிவ் இருக்கு. இருந்தாலும் ஒரு ஃபெயிலியர் வந்திருக்கு. அந்த ஃபெயிலியரு நமக்கு கட்டாயமா சொல்ல முடியாது. அந்த ஃபெயிலியரோட ஹைரிச் முடிஞ்சு இந்த மாதிரி எல்லாம் நமக்கு வார்த்தை வந்துட்டு இருக்கு. அப்படி எதுவும் இல்லை. நமக்கு அந்த கோர்ட்டுக்குள்ள அந்த பட்ஸ் ஆக்டுக்குள்ள ஒரு கோஷம் வச்சிருக்கு, அப்பீல் டு ஹைகோர்ட். நமக்கு அப்பீல் ஹைகோர்ட்டுக்குள்ள அப்பீல் போக முடியும். முன்னாடி இப்படி நமக்கு ஒரு ஃபெயிலியர் வந்து செஷன் கோர்ட், அதுக்கு அப்புறம் நம்ம அப்பீல் போச்சு. அப்ப இந்த மாதிரி விஷயத்துல நம்ம பண்ண வேண்டியது ஹைரிச்சு எப்படி இந்த விஷயத்தை பார்க்கறது, எப்படி இந்த விஷயத்தை முன்னோட்டு கொண்டு போகிறதுன்றது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து நியூட்டன் லோ அப்படி சொல்லி ஒரு பெரிய ஒரு வக்கீல் டீமுக்குள்ள இந்த கேஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கு. முன்னாடி இருந்த ஆளும் பண்ணிட்டு இருக்கு சாத்துமே. அப்போ இந்த டீமு சொல்றது வந்து, இந்த டீமு வந்து இந்த பட்ஸ் ஆக்ட் கேரளத்தில் கொண்டு வந்த டீமு. இவர் தான் இந்த பட்ஸ் ஆக்டே இது கேரளத்துக்குள்ள கொண்டு வந்து அவரு சொல்லிட்டு இருக்கு இந்த ஹைரிச் பட்ஸுக்குள்ள பெடாது. அப்ப அது நம்ம அவர்கிட்ட கேட்டு எல்லாத்தையும் விஷயத்தையும் சொல்லிட்டு இனி அவர் வந்து இந்த கேஸ் முன்னோட்டு நடத்தி கொண்டு போகும். அதுக்குள்ள நமக்கு இப்ப இருக்கிற நிலைமை, நமக்கு எல்லாருக்கும் பிரதிசந்தி இருக்கு, நமக்கு எல்லாருக்கும் பிரச்சனைங்க இருக்கு, எல்லாம் சரிதான். இருந்தாலும் எல்லாம் போகிறத விட நமக்கு திரும்பி கிடைச்ச கொஞ்சம் நாள் முடிஞ்சாலும் திரும்பி கிடைக்கிறதா நமக்கு நல்லது. இல்லைன்னா போயிடுச்சுன்னா எல்லாம் போயிடும். இந்த ஹைரிச்சோட கூட நான் எதுக்கு இப்படி பாசிட்டிவா பேசுறேன், நீங்க ஏதாவது எப்படியாவது சோசிச்சிருக்கா? ஒரு ஆளை நம்ம பற்றிக்கணும், நம்மளோட காசு புடுங்கணும்னு நினைச்சிருந்தா அந்த ஆளுக்கு அது புடுங்க முடியும். இவர் அப்படி தெரியல. இந்த ஹைரிச் பெரியவான ஒரு பிசினஸா பண்ணணும், ஆளுங்களுக்கு எல்லாம் நிறைய பணம் கிடக்கணும், இந்த மாதிரி ஒரு நிலைமையில இவர் பண்ணிட்டு. ஆனா நமக்கு தெரியும், நம்ம நாட்டுக்குள்ள எந்த நல்லமா செஞ்சாலும் அதுக்கு குற்றம் பறையதுக்கு ஆள் இருக்கும். அப்ப இந்த பிசினஸுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா சிறிய பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை முடியறதுக்கு தான் நமக்கு இந்த கானூன் ரெடியா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சு. இப்படி இல்லை, இந்த விஷயத்த மொத்தமா க்ளோஸ் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு நிலைமை அது ரொம்ப கஷ்டம். அப்போ நம்ம அரிச்சு திரும்பி வரணும். திரும்பி கொண்டு வர்றதுக்கு நல்ல பவர்ஃபுல்லா டீம் இருக்கு, டீம் செஞ்சுட்டே இருக்கு. எல்லாரும் நிம்மதியா இருங்க. இந்த விஷயத்துல சொல்ல வேண்டியது இவ்வளவுதான். பிரச்சனைகள் எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இருக்கு. ஹைரிச்சோட இப்ப ஹைரிச்சுக்கு இந்த கேஸ் பிரச்சனை இல்லாம வேற ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, வேற ஏதாவது இந்த ஒரு பூமி மொத்தமா வந்து சார்ந்து போச்சு, இல்லைன்னா கோடவுன் எரிஞ்சு போச்சு, இல்லைன்னா கொரோனா மாதிரி, இல்லைன்னா பிரளயம் மாதிரி, அந்த மாதிரி ஏதாவது விஷயம் வந்தாலும் நமக்கு இந்த பணம் இப்படி கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பே கிடையாது. ஃபுல்லா மொத்தமா போயிடும், பிசினஸ் அப்படியே போயிடும். இப்போ வந்து அந்த நிலைமை இல்லை. கேஸ் அந்த கேஷ் அங்கே இருக்கு, அதுக்கு திரும்பி கிடக்கிறதுக்கு நம்ம போராட்டி இருக்கு.
அந்த போராட்டத்துக்கு கூட நம்ம சேர்ந்து இருக்கணும், சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கணும். என்னன்னா நம்மளோட பணம் அது அங்கே இருக்கிறது, நமக்கு திரும்பி கிடக்கிறதுக்கு. நம்மளோட பர்சனல் விஷயம் இருந்தாலும் நம்ம இப்படிதான் பண்ணுவோம். அப்போ எல்லாருக்கும் ஹரிச்சு திரும்பி வரும்போது நல்லா சூப்பரான சந்தோஷம் எல்லாம் கிடைக்கும். கொஞ்சம் டைம் எடுக்கும், அந்த டைம் நம்ம உள்ள வச்சிடணும். இந்த டைம் எடுக்குன்றது நாளைக்கு மட்டும்தான் அப்படி முடியுது கேஸ் இல்லை. இது ஹைகோர்ட்டுக்கு போச்சுன்னா நமக்கு நல்ல மாதிரி சொல்லிட்டு அந்த விதியை வாங்கிடலாம். வக்கீல்மாரெல்லாம் கான்ஃபிடென்ட் தான் சொல்றது. இருந்தாலும் எல்லாருக்கும் நிம்மதியா இருக்கிறதுக்கு நான் துவா பண்றோம். Thank you so much. Thank you everybody. Wish you happy day.